வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 2025 இந்த 5 ராசிக்காரங்க பணக்காரராக ஆக போகிறாங்க அப்படின்னு முன்கூட்டியே கணித்த பாபா வங்கா கூறியுள்ளார். உங்கள் ராசி இதில் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. 2025 உலகில் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே கணித்து கூறியுள்ள பல்வேறு தீர்க்கதரிசிகள் உள்ளனர். இதில் மிகவும் பிரபலமானவர்தான் பாபா வங்கா. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்கா 1911 ஆம் ஆண்டில் பிறந்தவர். இவர் 12 வயதில் ஒரு புயலால் தனது பார்வையை இழந்தவர். இந்த நிகழ்வுக்கு பின் அவருக்கு எதிர்காலத்தை கணிக்கும் ஆற்றல் கிடைத்ததாக நம்பப்படுகின்றது. இந்த ஆற்றல் காரணமாக பாபா வங்கா எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் பல்வேறு விஷயங்களை கணித்து அதை குறிப்பாக எழுதி வைத்துள்ளார். இதுவரை பாபா வங்கா கணித்துள்ள பல்வேறு நிகழ்வுகள் நடந்துள்ளன. இந்த பாபா வங்கா 1966 ஆம் ஆண்டில் காலமானார். பாபா வங்கா உலகில் நடக்கும் பொதுவான நிகழ்வுகளை மட்டும் தனது குறிப்பில் கணித்து குறிப்பிடவில்லை. 2025 ஆம் ஆண்டில் எந்த ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காண உள்ளார்கள் என்பதையும் பாபா வங்கா தனது குறிப்பில் கணித்து உள்ளார். இப்போது பாபா வங்காவின் கூற்றுப்படி 2025 எந்த ராசிக்காரர்களுக்கு பணக்காரர் ஆகப் போகிறார்கள் என்பதை பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். பாபா வங்காவின் கணிப்புப்படி 2025 ஆம் ஆண்டு மேச ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் ஏராளமான பணத்தை சம்பாதிப்பார்கள் மற்றும் நிறைய செல்வத்தையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு பெற்றுள்ளார்கள். மேலும் இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும், வெற்றிகள் குவியும், வாழ்வில் ஒரு புதிய உச்சத்தை அடைவார்கள். மொத்தத்தில் இந்த 2025 ஆம் ஆண்டு மேச ராசிக்காரர்கள் பணக்காரர் ஆவார்கள். அடுத்ததாக கும்பம். பாபா வங்காவின் கணிப்புகளின்படி 2025 ஆம் ஆண்டில் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை அடைவார்கள்.
இந்த ராசியின் அதிபதியாக சனியின் வலுவான செல்வாக்கின் காரணமாக உங்களின் தைரியம் அதிகரிக்கும். இந்த ஆண்டில் சனி பகவான் பலவிதமான சவால்களை சந்திக்க வைத்தாலும் அதை நிரம்பட எதிர்கொள்ளும் தைரியத்தையும் அளிப்பார். எந்த ஒரு வேலையையும் தைரியமாக எடுத்து அதை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். முக்கியமாக 2025ஆம் ஆண்டில் அனைத்து கிரகங்களின் நிலைகளும் உங்களின் செயல்திறன் மேம்படும். ரிஷபம். பாபா வங்காவின் கணிப்புப்படி 2025ஆம் ஆண்டில் ரிஷப ராசிக்காரர்கள் அபரிவிதமான செல்வத்தை பெறுவார்கள். பல ஆண்டுகளாக செய்து வந்த கடின உழைப்புக்கான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். நிதி நிலையில் எதிர்பாராத அளவில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக 2025ஆம் ஆண்டில் பணியிடத்தில் உங்களின் நிலை உயரும். உங்களின் ஒவ்வொரு முயற்சிக்குமான பலன் உடனே கிடைக்கும். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் முன்னேற்றத்திற்கான பல்வேறு வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் கடந்த கால கடின உழைப்புக்கான பலன் 2025ஆம் ஆண்டில் கிடைக்கும். கிரகங்கள் அனைத்தும் சாதகமான நிலையில் இருப்பதால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த தொழில் கொடிகட்டி பறக்கவும் செய்யும் என்று பாபா வங்கா கணித்துள்ளார். மிதுனம். பாபா வங்காவின் கணிப்புப்படி 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை காணக்கூடும். பொருளாதார நிலையில் எதிர்பாராத அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சவால்களை எளிதில் சமாளிப்பீர்கள். கிரகங்களின் நிலைகளால் கையில் பணம் அதிகம் சேரும். உங்கள் உள்ளுணர்வு செல்வத்தை கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் செழிப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.